ஹெல்ப் பண்ணலாம்ல. அக்கா சேனல் கொஞ்சம் ரீச் ஆகிறதுக்கு ஏதாவது ஐடியா கொடுங்க. வாட்டுனா என்ன? சும்மா ஒரு நான் ஏதோ கேட்டேன் சிஸ்டர். என்ன ஒரு ஜாலிக்காக கேட்டிங்களா? நான் ஒன்றுமே சொல்லலையே. அன்பு எங்கே பதில காணோம்? அண்ணன் மேட்ச் எப்படி பார்த்துட்டு இருக்கா? சரி, நான் போய் பாட்டு வர இடத்துல உங்களை பற்றி பேசிக்கிறேன். இல்லைண்ணா, என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஓகேவா? ம். என்னோடய வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்கள பார்க்க வைங்க.
ம்.
அப்போனா எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும். ம். நீங்கள் அதை பண்ணால் போதும். நீங்கள் நிறைய பக்கம் போவீங்கள.
எனக்கு என்ன கிடைக்கும் சிஸ்டர்? உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. என்னோட சேனல் ரீச் ஆனதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே என்னால் முடிஞ்சது. ஓகே, என்னால் முடிஞ்சது செய்கிறேன். சரியா? ஓகே, இந்த ஓகே போடுறதுக்கு இவ்வளோ நேரம். சரி, ஓகே, பாய். உங்களை நம்பி நான் கிளம்புறேன். பாய். ஓகேவா? நீங்கள் சிஸ்டர். ஆமாம்.